பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று வெளியிடப்பட்ட நிலையில் அதில் தொன்னூற்று ஐந்து புள்ளி சுழியம் மூன்று விழுக்காட்டினர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தைந்தாம் தேதியுடன் நிறைவு பெற்றது. இந்த தேர்வை எட்டு லட்சத்து இருபத்தோராயிரத்து ஐம்பத்தி ஏழு மாணவ மாணவிகள் எழுதினர். தேர்வு முடிந்த பிறகு விடைத்தாள் திருத்தும் பணிகள் தொடங்கியது. அந்த பணிகளும் நிறைவு பெற்று மதிப்பெண்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யும் பணிகளும் முடிந்துவிட்டன. இந்நிலையில் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு இன்று வெளியிடப்பட்டது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் முடிவுகளை வெளியிட்டார். அதன்படி கடந்த ஆண்டை விட தேர்ச்சி விகிதம் இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு தொன்னூற்று நான்கு புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சியடைந்த நிலையில் இந்த ஆண்டு தொன்னூற்று ஐந்து புள்ளி சுழியம் மூன்று விழுக்காட்டினர் தேர்ச்சியடைந்துள்ளனர். ஏழு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு பேர் தேர்ச்சியடைந்துள்ளனர். தேர்வெழுதியவர்களில் மாணவிகள் தொன்னூற்று ஆறு புள்ளி ஏழு சுழியம் விழுக்காட்டினரும் மாணவர்கள் தொன்னூற்று மூன்று புள்ளி ஒன்று ஆறு விழுக்காட்டினரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு, சதவீதத்தில் தொண்ணூத்தைந்து புள்ளி சைபர் மூன்று சதவீதம். இதில் மாணவியர் நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு, சதவீதத்தின் அடிப்படையில் அவர்கள் தேர்ச்சியடைந்துள்ளவர்களுடைய சதவீதம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு. மாணவர்கள் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். சதவீதம் என்று பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம். மாணவர்களை விட மூணு புள்ளி ஐந்து நாலு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
அரசு பள்ளி மாணவர்கள் தொன்னூற்று ஒன்று புள்ளி ஒன்பது நான்கு விழுக்காடும், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஏழு ஒன்று விழுக்காட்டினரும், தனியார் பள்ளிகளில் தொன்னூற்று எட்டு புள்ளி எட்டு எட்டு விழுக்காட்டினரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதேபோல் தொன்னூற்று எட்டு புள்ளி எட்டு இரண்டு விழுக்காடு தேர்ச்சியுடன் அரியலூர் மாவட்டம் முதலிடம் பிடித்துள்ளது. தொன்னூற்றி ஏழு புள்ளி ஒன்பது எட்டு விழுக்காடு தேர்ச்சியுடன் ஈரோடு மாவட்டம் இரண்டாம் இடமும், தொன்னூற்றி ஏழு புள்ளி ஐந்து மூன்று விழுக்காடு தேர்ச்சியுடன் திருப்பூர் மூன்றாம் இடமும், தொன்னூற்றி ஏழு புள்ளி நான்கு எட்டு விழுக்காட்டுடன் கோவை நான்காம் இடமும், தொன்னூற்றி ஏழு புள்ளி சுழியம் ஒன்று விழுக்காட்டுடன் கன்னியாகுமரி மாவட்டம் ஐந்தாம் இடமும் பிடித்துள்ளன. இதேபோல தமிழில் நூற்று முப்பத்தைந்து பேரும், இயற்பியலில் ஆயிரத்து நூற்று இருபத்தைந்து பேரும், வேதியியலில் மூன்றாயிரத்து நூற்று எண்பத்தோரு பேரும், கணிதத்தில் மூன்றாயிரத்து இருபத்தி இரண்டு பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். விலங்கியலில் முப்பத்தாறு முழு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இந்நிலையில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோல்வியடைந்தவர்களுக்கான துணைத் தேர்வு ஜூன் இருபத்தைந்தாம் தேதி முதல் தொடங்கும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. துணைத் தேர்வு எழுத விரும்பும் மாணவர்கள் மே பதினான்காம் தேதி முதல் முப்பத்தோராம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.